இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டும் வாழ்த்தி வரவேற்கிறவனாய் இருக்கிறேன். முதல் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை உங்களுக்கு என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கின்றதா இருக்கின்றது. எப்பொழுதும் அவருடைய கிருபை உங்களை தாங்கக்கூடியதா இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடந்த மாதம் முழுவதும் அவருடைய கிருபை உங்களை நடத்தி வந்தது. இந்த புதிய ஆண்டிலும் அவருடைய புதிய மாதத்திலும் அவருடைய கிருபை உங்களை வழிநடத்த போதுமானதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் சொல்கிறார், அவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை
அவர் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தார். ஹல்லேலூயா. நம்முடைய தாழ்வில் அவர் நினைக்கிறதான தேவன். சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. காரணம், நாம் தாழ்வில் இருக்கும் பொழுது அவர் நம்மை நினைவு கூறுகிற தேவனாக இருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வாசிங்க சங்கீதம் ஒன்பது பதினெட்டை வாசிங்க.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை,
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை.
வேதம் சொல்கிறது, எளியவன் என்றும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. அவர் எளியவனை ஒரு காலமும் மறக்கிற தேவன் அல்ல. எளியவர்களை ஒரு நாளும் மறந்து விடுகிறவர்கள் அல்ல. பிரயோஜனமற்றவர்களாக இருக்கின்றவர்களை தான் அவர் பிரயோஜனம் உள்ளவராய் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, எளியவரை அவர் மறக்கிற தேவன் அல்ல. சிறுமைப்படுகிறவர்களை அவர் ஒருபோதும் கெட்டுப்போ என்று சொல்லி விட்டு விடுகிற தேவன் அல்ல. நாம் ஜீவிக்கும்படியாகவே தம்முடைய ஜீவனை நமக்கு அவர் கொடுத்தவராய் இருக்கின்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதுபடியாக அவர் ஒரு காலமும் நம்மை மறக்கிற தேவன் அல்ல. வேதம் சொல்கிறது, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் அவர் நம்மை மறக்கிற தேவன் அல்ல. அவர் நம்மை அக்கறை உள்ளவராய் இருக்கின்றார், நம்மை கரிசனை உள்ளவராய் இருக்கின்றார். எளியவன் மேலே அவர் சிந்தை உள்ளவராக இருக்கின்றார். வேதம் சொல்கிறது, எளியவனை அவர் ஒரு காலமும் மறக்கிற தேவன் அல்ல. நியாயாதிபதி புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியானர்கள் நிமித்தமாக பலவிதமான பாடுகளினால் உபத்திரவங்களினால் காணப்பட்டார்கள்.
மீதியானவருடைய கரம் அவர்கள் மேலே பலத்ததா இருந்தபடியாலே, இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் பலத்ததா இருந்தபடியாலே, பிரியமானவர்களே, அவர்கள் தங்களுடைய கூடாரங்களில் வாசம் பண்ண முடியவில்லை, தங்களுடைய வீடுகளிலே சமாதானமாய் இருக்க முடியவில்லை. அவர்கள் மலையிலும் குன்றுகளிலும் குகையிலும் போய் அவர்கள் வாசம் பண்ணினவர்களாய் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர்கள் விதைக்கும் பொழுது அவர்கள் கஷ்டப்பட்டு பிரயாசப்படும்படியாய் காணப்படும் பொழுது மீதியானவர்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழுந்து வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அநேக நேரத்தில் நம்முடைய வேலையிலே கசப்புகள், நம்முடைய வேலை ஸ்தலத்தில் சிறுமைகள், பலவிதமான இடுக்கண்கள் வருகிறதை பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள், நியாயாதிபதி புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு வந்ததான அந்த சிறுமையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவர்களாக இருந்தார்கள், கர்த்தரை நோக்கி விண்ணப்பித்தவர்களாக இருந்தார்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்தவராக இருந்தார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால், கூப்பிடுகிறவருடைய எளியவருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிற தேவன். கூப்பிடுகிற எளியவர்களையும் உதவியற்ற சிறுமைப்படுகிறவர்களையும் அவர் தள்ளிவிடுகிறவர்கள் அல்ல. அவர்களை விடுவிக்கும்படியாக, அவர்களை ரட்சிக்கும்படியாக அவர் இறங்குகிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னெண்டை வாசிக்கும் போது அங்கே வேதம் சொல்கிறது, அவர் கூப்பிடுகிற எளியவர்களை அவர் விடுவிக்கின்றார். எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நம்முடைய இடுக்கண் மத்தியிலே, நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னார், தேவனை நோக்கி முறையிடுவோம் என்று சொன்னால், கூப்பிடுகிற எளியவர்களை அவர் வந்து விடுவிக்கின்றார். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர்களை விடுவிக்கும்படியாக தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்பதை பார்க்கிறோம். அந்த தூதன் பிரியமானவர்களே கிதியோனை தைரியப்படுத்தினார், அவர்களை பலப்படுத்தினார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏனென்று சொன்னால், சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் தான் அடைக்கலம். சங்கீதம் ஒன்பது ஒன்பது சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தரே அடைக்கலம். நாம் நெருக்கப்படுகிற காலத்திலே, நமக்கு இடுக்கண் வருகிற காலத்திலே அவரே நம்முடைய வாழ்வுக்கு தஞ்சமாய் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பல காரியத்தின் நிமித்தமாய் சிறுமைப்பட்டுக் கொண்டிருக்கிற நமக்கு அவரே தஞ்சமாய் இருக்கிறார், அவரே பாதுகாப்பாய் இருக்கின்றார், அவரே அடைக்கலமாய் இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் உறுதியாய் வைத்திருப்போம் என்று சொன்னால் அவர் நம்மை எல்லா இடுக்கண்களில் இருந்தும் நீங்களாக்கி விடுவிக்க போதுமானவராய் இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே வேதம் சொல்கிறது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் எளியவனின் பக்கத்தில் இருக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். அல்லேலூயா. எளியவன் பக்கத்தில் எப்பொழுதும் இருக்கின்றார். வாசிப்போமா? நூத்தி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களினின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில்.
ம். ம். அவர் அவருடைய வலது பாரிசத்திலே இருக்கிறார். எப்பவும் ஆண்டவர் உங்க வலது பாரிசத்தில் தான் இருக்கின்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக, இதோ எளியவனாகிய நான், உதவி அற்றவனாக இருக்கின்றதான நான், எனக்கு சகாயம் பண்ண யார் இருக்கின்றார் என்று சொல்லி திகைத்து நிற்கிறதான வேளையிலே நீ அறியாத ஒரு தெய்வம் உன் பக்கத்தில் இருக்கிறார். உனக்கு உதவி செய்யும்படியா, உனக்கு சகாயம் பண்ணும்படியா அவர் உன் வலது பக்கத்தில் தான் இருக்கின்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருப்பார். உன் வலது பக்கத்தில் அவர் எப்பொழுதும் இருக்கின்றவராக இருக்கின்றார். ஆனபடியால் தானே சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பக்கத்தில் இருக்கின்றபடியாலே நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் நம்முடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். கூப்பிடுகிற எளியவனுக்கு, சிறுமைப்பட்டவனுக்கு உதவி செய்யும்படியாக அவர் எளியவனை மறக்கிற தேவன் அல்ல. சிறுமைப்படுகிறதான உங்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அவர் அல்ல. அல்லேலூயா. அவர் கட்டாயம் உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிதியோன் சொல்கிறார், ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருந்தால், எங்களோடு இருந்திருந்தால் இந்த போராட்டங்கள் எதற்காக, இந்த சிறுமைகள் எதற்காக, இந்த நெருக்கடிகள் எதற்காக, இந்த உபத்திரவங்கள் எதற்காக என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி புலம்புகிறார். அநேக நேரத்துல நம்மகிட்ட இருக்கிற தவறை நம்ம உணர்ந்துடுறது இல்லை, நம்ம கஷ்டத்தை நம்ம நம்ம பண்ண தப்ப நம்ம உணர்கிறது இல்லை, ஆண்டவர் மேலேயே தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, கிதியோனும் அதுதான் செய்கிறான். ஆண்டவர் எங்களோடு இல்லை, அவருடைய வாக்குத்தத்தம் எங்களோடு இல்லை, அவர் எங்களுக்கு உதவி செய்ய மறந்துவிட்டார். ஆனபடியால் தானே இந்த மீதியானர்கள் மூலமாக நாங்கள் கஷ்டப்படுகிறோம், நாங்கள் துயரப்படுகிறோம், நாங்கள் வேதனைப்படுகிறோம் என்று சொல்லி கிதியோன் புலம்ப ஆரம்பிக்கின்றான். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொல்கிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். உனக்கு உதவி செய்யும்படியாய், உன் ஆத்துமாவை ரட்சிக்கும்படியாய், உன்னை எல்லா பொல்லாப்பிலிருந்தும் ரட்சிக்கும்படியாய் அவரே உன் வலது பக்கத்தில் நிற்கிற தேவனாய் இருக்கின்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்க்கிறோம். அங்கே வேதம் சொல்கிறது, நீர் ஏழைக்கு பலன். வாசிப்போமா? யாராவது ஒருத்தர் வாசிங்க.
நீர்
ஏசாயா இருபத்தி ஐந்து நான்காவது வசனத்தை வாசிப்போம்.
கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கிறது.
ஆ, கொடூரமானவர்கள் நமக்கு விரோதமாய் பெருவெள்ளத்தை போல் வரும் பொழுது, பெரும் காற்றை போல் வரும் பொழுது, பெரும் வெள்ளத்தை போல் நமக்கு விரோதமாய் வரும் பொழுது அவர் ஏழைகளுக்கு பலனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, அவர் ஏழைகளுக்கு பலனும்
நெருக்கப்படுகிற எளியவர்களுக்கு
நெருக்கப்படுகிற எளியவர்களுக்கு திட நம்பிக்கையுமாயிருக்கிறார். பெரும் காற்றுக்கு அவரே மறைவிடமாய் இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அனுமதியால் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றவராய் இருக்கின்றார். நமக்கு சகாயம் பண்ணும்படியாய், நமக்கு உதவி செய்யும்படியாய் அவர் நம்முடைய வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கின்றார். கிதியோனை கர்த்தர் தைரியப்படுத்தினார். அந்த தைரியத்தின் நிமித்தமாக அவன் மீதியானர்களை முறியடித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்தான். அல்லேலூயா. காரணம் என்னவென்றால் வேதம் சொல்கிறது, அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். யார் ஒருவன் எளியவன், உதவி அற்றிருக்கிறவன் எளியவன், கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவனுக்கு சகாயம் செய்கிறார். யார் எளியவன்? பிரியமானவர்கள், வேதம் சொல்கிறது, கிதியோன் சொல்லுகிறார், ஆண்டவரே எங்களுக்கு தேவன் இல்லை, எங்களுக்கு சகாயம் பண்ண ஒருவரும் இல்லை என்று சொல்லி. சகாயம் அற்றிருக்கிறவன் தான் எளியவன். அந்த சகாயம் என்று இருக்கிற எளியவனுக்கு கர்த்தரே அவனுடைய வலது பக்கத்தில் அவனுக்கு பலனாக இருக்கின்றார். எவர் ஒருவர் எளியவன், தன்னை தான் நொந்து கொண்டு என்னால் முடியவில்லையே, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு காணப்படுகிறவன் தான் எளியவன்.
கிதியோன் சொல்கிறார், என் குடும்பம் சிறியது, என் குடும்பத்தில் என் தகப்பனுடைய வீடு மிகவும் சிறியது, நான் எல்லாரோடும் எல்லாரை பார்க்கிலும் நான் சிறியவனா இருக்கின்றேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, அந்த கிதியோனை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். எப்பொழுது நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்கிறோமோ, எனக்கு திறமை இல்லை என்று சொல்கிறோமோ, என்னிடத்தில் ஞானம் இல்லை என்று சொல்கிறோமோ, என்னிடத்தில் யுக்தி இல்லை என்று சொல்கிறோமோ, அப்பொழுது நான் கர்த்தர் சொல்வார், நீ பராக்கிரமசாலி, நீ திறமைசாலி, உன் மூலமாக தான் உனக்கு ரட்சிப்பு உண்டாகும், உன் மூலமாக தான் உனக்கு விடுதலை உண்டாகும், உன் மூலமாக தான் உனக்கு மேன்மை உண்டாகும். ஏனென்று சொன்னார், அவர் எளியவனை குப்பையிலிருந்து சிறியவனை தூசியிலிருந்து உயர்த்துகிற தேவன் அவர். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அங்கு வேதம் சொல்கிறது, அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறதான தேவன், சிறியவனை தூசியிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடு அமரப்படுகிறதான தேவன். எளியவர்களாகிய நம்மை அவர் ஒருபோதும் மறக்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவரை பற்றி கொள்ளும் பொழுது நம்மை ஒரு காலமும் மறவாதபடி நம்மை வழி நடத்த, நம்மை போஷிக்க, நம்மை பாதுகாக்க, நமக்கு சகாயம் செய்ய மாத்திரமல்ல, உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. அனுபடியால் தான் சங்கீதக்காரர் சொல்கிறார், நம்முடைய தாழ்வில் வாசிங்க முப்பத்தி ஆறாம் சங்கீதம், நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம். பிரியமானவர்களே,
நம்முடைய தாழ்வில் நம்மை நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்த.
இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க. நம்மை தாழ்வில் நம்மை நினைத்த தேவனை துதியுங்கள். அல்லேலூயா. நம்ம தாழ்வில் அவர் நினைத்த தேவன், நம்முடைய தாழ்வில் நினைத்த தேவன். நாம் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தோம். காரணம், கிதியோனை போல நமக்கு அந்த நெருக்கடியினால நம்ம தாழ்த்தப்பட்டிருந்தோம். நாம் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தோம். எதனாலே? வேதம் சொல்கிறது, யாருடைய உதவி நமக்கு இல்லாமல் போனபடியால் நாம் தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களாக இருந்தோம். நமக்குள்ள திறமை இல்லாமல் இருக்கும் பொழுதே அவர் நமக்குள் திறமைகளை தரும்படியாய் நாம் தாழ்த்தப்பட்டவர்களாய் இருந்த நம்மை அவர் நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா. சங்கீதக்காரன் அதான் சொல்கிறார், நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைத்த தேவனை துதியுங்கள், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா.